அனுரணியை விரைவில் வீட்டுக்கு விரட்டியடிப்போம் நாமல் கூறுகின்றார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு ஜப்பான் பிரதமரால் மகத்தான வரவேற்பு. யாழ் மறைமாவட்ட ஆயருடன் முன்னாள் சபாநாயகர் சந்திப்பு. ரஷ்யாவை தாக்கினால் பதிலடி வழங்கப்படும், வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோ எச்சரிக்கை. மக்களின் ஆணையை மீறி செயற்படும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவையும் அவர் தலைமையிலான அரசையும் மக்களின் ஆதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டி அடிப்போம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆட்சி மீண்டும் மலரும் என்பது உறுதி என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது அவர் தலைமையிலான அரசும் மீதும் நாட்டு மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். மக்களின் ஆணையை மீறி அவர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். அரசின் முறையற்ற தீர்மானங்களுக்கு எதிராக போராடும் மக்களை போலீசார் மூலம் துன்புறுத்தி அடக்க ஜனாதிபதி முயல்கின்றார். கடந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர்களை ஜனாதிபதி அனுரவும் அவர் தலைமையிலான அரசும் திட்டமிட்டு பழிவாங்கிக் கொண்டு வருகின்றனர். இந்த அனுர அணியினை மக்களின் ஆதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டி அடிப்போம். மொட்டு கட்சியின் ஆட்சி மீண்டும் மலரும் என்பது உறுதி என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜப்பான் அரசின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு ஜப்பான் பிரதமர் அலுவலகத்தில் நேற்று தினம் காலை நடைபெற்றது. ஜப்பான் பிரதமர் அலுவலகத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இசிபாவினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானிய சுய பாதுகாப்பு படையினரின் மரியாதையை ஏற்றுக்கொண்டதுடன் அந்த அணிவகுப்பையும் பார்வையிடவும் இணைந்துள்ளார். இரு நாட்டு பிரதிநிதிகள் அறிமுகம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இசிபாவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு ஆரம்பமானது. ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நெருங்கிய நட்புறவை தொடர்ந்து பலப்படுத்தி இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக, முதலீடு, பொருளாதார அபிவிருத்தி, உதவி மற்றும் வலய பாதுகாப்பு போன்ற விடயங்களை உள்ளடக்கும் வகையில் பல்வேறுபட்ட துறையிலான ஒத்துழைப்பை தொடர்ந்து பரவலாக்குவது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இரு தரப்பினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ அபிவிருத்தி உதவியை தொடர்ந்து பிரதிபலிக்கும் வகையில் பால் துறையில் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கான திட்டம் மற்றும் உத்தியோகபூர்வ பாதுகாப்பு உதவி திட்டம் குறித்து பரிமாற்று ஆவணம் கைச்சாத்திடும் நிகழ்வும் இதன்போது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கூட்டு ஊடக சந்திப்பில் உரையாற்றிய ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இசிபா, இந்து சமுத்திரத்தில் கேந்திர முக்கியத்துவமான இடமாக அமைந்துள்ள இலங்கையின் ஸ்திரத்தன்மை மற்றும் அபிவிருத்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அதற்கமைய இலங்கையுடனான கூட்டாண்மையை மேலும் மேம்படுத்தி விஸ்தரிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அந்நியோன்ய நம்பிக்கை, கௌரவம் மற்றும் பலமான தொடர்பில் அடிப்படையிலேயே இலங்கை மற்றும் ஜப்பானுக்கு இடையில் நீண்டகால நட்புறவு தங்கியுள்ளது. ஜப்பான் பிரதமருடனான பேச்சுவார்த்தை இலங்கை ஜப்பான் இடையிலான தொடர்புகளின் முக்கிய மைல்கல்லை குறிக்கின்றது. இந்த உடன்பாடுகளின் முழுமையான பலனை அடைந்து அபிவிருத்தி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான பயணத்தில் ஜப்பானுடனும் இணைந்து பணியாற்ற இலங்கை அர்ப்பணிப்புடன் இருக்கின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். ஜப்பான் அரசின் ஒத்துழைப்புடன் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த பொருளாதார நெருக்கடியின் இடையில் கைவிடப்பட்ட பதினோரு அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பித்து அதன் பலனை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக ஜப்பான் அரசு வழங்கிய ஒத்துழைப்பு மற்றும் சர்வதேச நாணய நிதிய கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை வெற்றிகரமாக்குவதற்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்காக ஜனாதிபதி இதன்போது ஜப்பானுக்கு நன்றி தெரிவித்தார். ஜனாதிபதி anurakumara dissanayake மற்றும் ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா இடையிலான உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தையின் பின்னர் இரு தரப்பினரால் கூட்டு அறிக்கையொன்று ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டன. ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anurakumara dissanayake மற்றும் ஜப்பானிய நிதியமைச்சர் கட்டோ கட்சுனோபு ஆகியோருக்கிடையில் நேற்று தினம் பிற்பகல் டோக்கியோவில் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம், முதலீடு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் ஜப்பானிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவரத்தின் ஒத்துழைப்பின் கீழ் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் மற்றும் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கப்படும் புதிய திட்டங்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த நிகழ்வில் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத், ஜப்பானுக்கான இலங்கை தூதுவர் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anurakumara dissanayake நேற்றைய தினம் டோக்கியோவில் உள்ள இம்பீரியல் ஹோட்டலில் ஜப்பானுக்கு பாதுகாப்பு அமைச்சர் டி எம் நாகதானியை சந்தித்து கலந்துரையாடினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு மற்றும் பிராந்திய பாதுகாப்பு குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. பாதுகாப்பு இடங்களில் இலங்கைக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான தற்போதைய ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து வெகுவாக ஆராயப்பட்டது. இந்த சந்திப்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட இலங்கை தூதுக்குழுவினரும் கலந்து கொண்டனர். முன்னாள் சபாநாயகர் ஹரி ஜெயசூரியவிற்கு யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞான பிரகாசம் ஆண்டகைக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று தினம் மாலை ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. தனது பிறந்த தினத்தையொட்டி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள முன்னாள் சபாநாயகர் ஹரி ஜெயசூரிய யாழ்ப்பாணத்தின் பல்வேறு இடங்களுக்கு சென்று தனது பிறந்த தினத்தை கொண்டாடினார். இறுதியாக நேற்று தினம் மாலை ஆயர் இல்லத்தில் விஜயம் மேற்கொண்டுள்ள முன்னாள் சபாநாயகர் ஆயருடன் சமகால விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினார். மேலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் மாணவர்களுக்கு சிங்கள மொழியை கற்பித்தலும் அவர்கள் தென்னிலங்கையை விஜயம் மேற்கொண்டு அங்குள்ள இடங்களை பார்வையிடுவதும் தென்னிலங்கையில் உள்ள சிங்கள மாணவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டு இங்குள்ள கலாச்சாரத்தை அறிந்து கொள்ளுதல் ஆகிய விடயங்களை முன்னெடுத்துச் செல்வதை நோக்கமாக கொண்டு இந்த விஜயம் இடம்பெற்றதாக இதன்போது அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மற்றும் சவேந்திர சில்வா போன்றோரை கைது செய்து விசாரணை மேற்கொள்வதனூடாக இறுதி யுத்தத்தில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று அடக்குமுறைக்கு எதிராக ஜனநாயக அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தம்பிராசா தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
உலகத் தமிழ் மக்களின் உள்ளத்தை கொள்ளை கொண்ட வருங்கால முதலமைச்சராக வரவிருக்கின்ற அன்பு தம்பி விஜய் அவர்களுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் நல்வாழ்த்துக்கள். எமது தமிழர் தேசத்தில் ஈழதேச மக்களின் துயரங்களை, துன்பங்களை, கவலைகளை போக்க வல்லதொரு சக்தியாக ஈழதேச மக்களினால் பார்க்கப்படும் அன்பு தம்பி விஜய் அவர்களின் வரவு எமது மக்களின் இன்னல்களை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஏற்பட்ட துயரங்களை துணிவாக அடுத்த வருடம் முதலமைச்சராக ஐக்கிய நாடு சபைகளுக்கு சென்று, ஜெனீவாவுக்கு சென்று எமது பிரச்சனைகளை, ஈழதேசத்து பிரச்சனையை காத்திரமாக கதைக்கக்கூடிய தமிழர் தேசத்து மருமகனாக ஈழதேசம் என்ன உலக தமிழர்கள் அனைவரும் அன்பு தம்பி விஜய் அவர்களை பார்க்கின்றார்கள். எழுச்சி கொண்ட தமிழினம், எழுச்சி கொண்ட தமிழகம் கடந்த வா கடந்த கால அரசியல்வாதிகள் அனைவரையும் புறந்தள்ளி தம்பி விஜய் அவர்களின் பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கின்றதை கண்டு அச்சப்பட்ட தமிழக அரசு நன்கு திட்டமிட்டு கரூர் விடயத்தில் தம்பி விஜய் அவர்களின் தேர்தல் பிரச்சாரத்தை
பருத்தித்துறை நகர சபையினரால் நகரின் தெரிவு செய்யப்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் மின்விளக்கு பொருத்தும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நகர சபையால் முதற்கட்டமாக நூறு மின்விளக்குகள் பொருத்தும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நகரசபை தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலும் வீதி மின்விளக்குகள் பொருத்தும் நடவடிக்கையின் முதற்கட்ட பணியை தற்போது இடம்பெற்று வருவதாக நகரசபையின் தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தெரிவித்துள்ளார்.
காத்தான்குடியில் போதைப்பொருள் வியாபாரியொருவரின் வீட்டை முற்றுகையிட்ட போலீசார் ஐம்பத்தி ஒரு கிராம் அறுநூற்றி எண்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் முப்பது வயதுடைய போதை வியாபாரியான இளைஞர் ஒருவரை நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவரிடமிருந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் தாங்கள் கைப்பற்றியுள்ளனர் என காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றை அடுத்து கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் ஆலோசனைக்கமைய காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஜை பி ரத்நாயக்கவின் வழிகாட்டலில் பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் மற்றும் மாவட்ட புலனாய்வு பிரிவினர் இணைந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் காத்தான்குடி பிரதேசத்தில் உள்ள போதை வியாபாரியின் வீட்டை முற்றுகையிட்டனர். இதன்போது வியாபாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதைப்பொருள் வியாபாரியை சுற்றி வளைத்து மடக்கி பிடித்து கைது செய்தமையுடன் அவரிடமிருந்து ஐம்பத்தி ஒரு கிராம் அறுநூற்றி எண்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் போதைப்பொருள் வியாபாரத்துக்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் போலீசார் மீட்டனர். இதில் கைது செய்யப்பட்டவர் முப்பது வயதுடைய இளைஞர் எனவும் அவர் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளனர் எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. இவரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையை தாங்கள் முன்னெடுத்து வருகின்றனர் என காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை தாக்கினால் உரிய பதிலடி வழங்கப்படும் என ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்று வரும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடுகள் அல்லது நேட்டோ கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் மீது தாக்குதல் நடத்தும் திட்டம் ரஷ்யாவுக்கு இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் நேட்டோ நாடுகளோ ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளோ ரஷ்யாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்த முற்பட்டால் அதற்குரிய பதிலடி வழங்கப்படும் என ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் சர்வதேச விவகாரங்களில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் பொறுப்பான முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியம் எனவும் புதிய போர்களுக்கு வழிவகுக்கும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கொலம்பியா ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோவின் விசாவை அமெரிக்கா ரத்து செய்திருந்த நிலையில் தற்போது மீண்டும் வழங்குவதாக அறிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டாம் என கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ அமெரிக்க படையினருக்கு பகிரங்கமாக தெரிவித்ததை அடுத்து அவருக்கு எதிராக விதிக்கப்பட்ட புதிய நுழைவு அனுமதியினை ரத்து செய்வதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலகத்திற்கு வெளியே பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றிய கொலம்பிய ஜனாதிபதி பாலஸ்தீனத்தை விடுவிக்க ஆயுதப்படை அவசியம் என மீண்டும் வலியுறுத்தினார். முன்னதாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் உரையாற்றுவதற்காக நியூயார்க் சென்றிருந்த கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ அமெரிக்க ஜனாதிபதி காசாவில் இனப்படுகொலைக்கு உடந்தையாக செயற்படுவதாக நேரடியாக குற்றம் சாட்டியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.